யோகா மேட்டு நீங்கள் போட்டிருந்தாலும் அதை இந்த மாதிரி ஒரு 2 மடிப்பு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி மடித்து வச்சு பண்ணுங்கள். நீங்கள் வெறும் தரையில் வந்து இதை பண்ணக்கூடாது. ஓகே, இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மெதுவாக தலையை என்ன பண்ணுங்கள், இந்த கைகளுக்கு இடையில இந்த மாதிரி வைங்க. ஸோ தலையை வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா உங்களுடைய கால் முட்டியை மட்டும் மெதுவாக அப்படியே மேலே தூக்கணும். ஸோ முட்டி நேராகிற அளவுக்கு மேலே தூக்கிட்டு முடிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி முன்னாடி நடந்து வாங்க. ஸோ இதான் அர்த்த சரசாசனா. இல்லை எனக்கு இந்த அளவுக்கு வர முடியலை அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் இப்படி தான் இருக்குன்னாலும் பரவாயில்ல, இப்படியே பண்ணுங்கள். நீங்கள் ரெகுலராக வந்து பயிற்சி பண்ண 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 உங்களுக்கு இந்த மாதிரி உள்ளே நடந்து வர முடியும். முதுகை நேராக வச்சுருக்கணும், கால் முட்டியை மடக்கக்கூடாது. ஆரம்பத்தில் ஒரு 10 வினாடி இருந்தால் போதும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இந்த ஆசனத்திலிருந்து நீங்கள் வெளியில் வரும்போது ரிலீஸ் பண்ணும்போது.